உலக மக்கள் நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை வாழும் புனிதர் என்று வாழ்த்துவது வழக்கம். உலக மக்கள் நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை வாழும் புனிதர் என்று வாழ்த்துவது வழக்கம். திரு அவையை ஆளும் தலைவரான அவர் வாழும் வாழ்க்கையே இதற்கு விளக்கம். உலக மக்கள் நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை வாழும் புனிதர் என்று வாழ்த்துவது வழக்கம். திரு அவையை ஆளும் தலைவரான அவர் வாழும் வாழ்க்கையே இதற்கு விளக்கம். நம் திருத்தந்தை அவர்கள் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்று உலக மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். தேவதாயின் பக்தரான அவர் என் நோயையும் வென்று விடுவார் என்று. திருத்தந்தை அவர்கள் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்று உலக மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். தேவதாயின் பக்தரான அவர் என் நோயையும் வென்று விடுவார் என்று. இப்போது உலக மக்கள் அனைவரும் இணைந்து ஜெபிக்கிறார்கள் திருத்தந்தைக்காக. இப்போது உலக மக்கள் அனைவரும் இணைந்து ஜெபிக்கிறார்கள் திருத்தந்தைக்காக. அவரும் ஜெபிக்கிறார் திருமந்தைக்காக. திருத்தந்தைக்கு வந்த நோயை அவரின் சொந்த மக்களின் ஜெபம் ஜெயிக்கும். திருத்தந்தைக்கு வந்த நோயை அவரின் சொந்த மக்களின் ஜெபம் ஜெயிக்கும். திருத்தந்தையின் ஜெபமோ உலகத்திற்கே நன்மை பயக்கும். ஜெபத்தால் என் நோயும் குணமாவதைப் போல உலக மக்களின் ஜெபத்தால் திருத்தந்தையின் இந்நோயும் குணமாகும். ஜெபத்தால் என் நோயும் குணமாவதைப் போல உலக மக்களின் ஜெபத்தால் திருத்தந்தையின் இந்நோயும் குணமாகும். திருத்தந்தையின் இந்நோயால் நம் நெஞ்சு கனமானாலும், திருத்தந்தையின் இந்நோயால் நம் நெஞ்சு கனமானாலும் உலக மக்களின் ஜெபத்திற்கு அஞ்சி என் நோயும் குணமாகும். திருத்தந்தையின் இந்நோயால் நம் நெஞ்சு கனமானாலும் உலக மக்களின் ஜெபத்திற்கு அஞ்சி என் நோயும் குணமாகும். உலக மக்களின் ஜெப குரல்கள் விண்ணகத்தை எட்டும். உலக மக்களின் ஜெப குரல்கள் விண்ணகத்தை எட்டும். திருத்தந்தைக்கு விண்ணக அருளால் உடல் சுகமும் கெட்டும். உலக மக்களின் அழுகுரல் விண்ணகத்திற்கு கேட்கும். உலக மக்களின் அழுகுரல் விண்ணகத்திற்கு கேட்கும். ஆனால் அம்மக்களின் தொழுகுரலே திருத்தந்தையை காக்கும். உலக மக்களின் அழுகுரல் விண்ணகத்திற்கு கேட்கும். ஆனால் அம்மக்களின் தொழுகுரலே திருத்தந்தையை காக்கும். திருத்தந்தையின் நோய் நீங்க உருக்கமாய் ஜெபிக்கிறது உலகம். திருத்தந்தையின் நோய் நீங்க உருக்கமாக ஜெபிக்கிறது உலகம். இப்போது உலக மக்களோடு நெருக்கமாகிவிட்டார் திரு அவை திலகம்.
திருத்தந்தையின் நோய் நீங்க உருக்கமாக ஜெபிக்கிறது உலகம். இப்போது உலக மக்களோடு நெருக்கமாகிவிட்டார் திரு அவை திலகம். உலக மக்களின் ஜெபத்தால் எழுந்து வருவார் நம் திருத்தந்தை. உலக மக்களின் ஜெபத்தால் எழுந்து வருவார் நம் திருத்தந்தை. ஆகையால் அழுது புலம்ப வேண்டாம் திருமந்தை. உலகம் ஒருவருக்காக ஜெபிக்க இறைவன் அந்த ஜெபத்தை கேட்காமல் இருப்பாரா? உலகம் ஒருவருக்காக ஜெபிக்க தந்தை இறைவன் அந்த ஜெபத்தை கேட்காமல் இருப்பாரா? தந்தை இறைவன் தன் மந்தையின் ஜெபத்தை கேட்க மறுப்பாரா? உலகம் ஒருவருக்காக ஜெபிக்க தந்தை இறைவன் அந்த ஜெபத்தை கேட்காமல் இருப்பாரா? தந்தை இறைவன் தன் மந்தையின் ஜெபத்தை கேட்க மறுப்பாரா? இறைத்தந்தை நம் திருத்தந்தை அர்ச்சித்து அவர் உடலுக்கு நற்சுகத்தை தருவார். இறைத்தந்தை நம் திருத்தந்தைக்கு அர்ச்சித்து அவர் உடலுக்கு நற்சுகத்தை தருவார். நம் திருத்தந்தையோ இறைத்தந்தைக்கு நன்றி சொல்லிவிட்டு நலமோடு நடமாட உடல் சுகத்தோடு வருவார். நம் திருத்தந்தையோ இறைத்தந்தைக்கு நன்றி சொல்லிவிட்டு நம்மோடு நடமாட உடல் சுகத்தோடு வருவார்.